Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் என் பிள்ளையிடம் ஒரு விஷயத்தை சொல்லலாம் என்று வந்தேன். என் அன்பு குழந்தையே, இதை கேட்டால் என்னை போல் நீயும் புன்னகைப்பாய். என்னவென்று யோசிக்கிறாயா? உன் துணையை பற்றித்தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல வந்தேன். அது என்னவென்றால், உன் அன்பே புரியாமல் உன்னை உதறி சென்ற உன் துணை, அன்புக்கு அர்த்தம் தெரியாத உன் துணை இன்று உன்னை தனிமையில் தவித்து கொட்டு தவித்துவிட்டு உன் கண்ணீருக்கு காரணமாக இருக்கும் உன் துணை அந்த கண்ணீரை கூட கண்டு கொள்ளாமல் உன்னை தவிக்க விட்டு கொண்டு இருக்கும் உன் துணையின் மீது ஒருவருக்கொருவர் அன்பு வந்துவிட்டது. அனுதினமும் உன் துணையை நோட்டமிட்டு அவரிடம் பேச வேண்டும் என்றும், அவரின் அன்பை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்றும், அவரின் அன்பை அவருக்கு புரிய வைக்க வேண்டும் என்றும் உன் துணையை பின்தொடர்ந்து வருகிறார். என் அன்பு குழந்தையே, அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கூட தெரியாத உன் துணையை ஒருவர் அன்பு வைத்து புதியதொரு அன்பை காட்ட தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, உன் உண்மையான அன்பு புரியாமல் உன்னை தவிக்க விட்டு சென்ற உன் துணை இந்த நிலைமையில் இன்னொருவர் அன்பை ஏற்பார் என்று நினைக்கிறாயா? அந்த அன்பு என்ற வார்த்தைக்கே அடையாளம் தெரியாமல் இருக்கும் உன் துணை கடைசி காலத்தில் அன்பிற்காக ஏங்கி அன்பு இல்லாமல் அனாதையாக நிற்கும் நிலைமை கூட உன் துணைக்கு வரலாமா? அப்பொழுதுதான் உன்னுடைய அன்பும் உன்னுடைய பாசமும் உண்மை என்று தெரிய வரும். அன்று உன்னை தேடி ஓடோடி வருவார். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் அறியாத அந்த நபர் உன் துணையின் மீது அதீத அன்பு வைத்து அவரை பின்தொடர்ந்து தினமும் ரசித்து கொண்டும் உன் துணையோடு பேச வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறாய். அந்த நபருக்கு இதெல்லாம் தெரியாதா? அந்த காரணத்தினால் உன் துணையின் மீது அவர் உண்மையான அன்பை வைத்திருக்கிறார். அது உன் சாயப்பாவிற்கு தெரியும். இப்பொழுது உன் சாயப்பா என்ன செய்ய போகிறேன் என்று நீ யோசிக்கிறாயா? நீ தேவையில்லாமல் கவலைப்படாதே. அன்பு என்ற வார்த்தைக்கு அடையாளம் தெரியாத உன் துணைக்கு அந்த அன்பு புரியாது. யார் உண்மையான அன்பை வைத்தாலும் அந்த அன்பை புரியாத உன் துணை யாருடைய அன்பையும் ஏற்றுக்கொள்ளாத நிலையில்தான் இன்று இருக்கிறார். ஏனென்றால் உண்மையான உன் அன்பை உதறிச் சென்றார் அல்லவா? இன்று உன் கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறார் அல்லவா? பின்பு எப்படி அவருக்கு அந்த அன்பும் பாசமும் யாரிடமும் இருந்து அவருக்கு கிடைக்காது குழந்தையே? அன்பு இல்லாமல் அனாதையாக நிற்கும் நேரம் அவரை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் மட்டும்தான் உன் அன்பை அவர் புரிவார். அதனால் தான் இந்த சூழ்நிலையை அவருக்கு நான் உருவாக்கியும் உள்ளேன். கூடிய விரைவில் அவர் பட்டு திருந்த போகிறார். இவர்கள் எல்லாம் இவரை பற்றி தெரியாமல் வீணாக அவர் மீது அன்பு தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்கிறார்கள். கவலைப்படாதே. எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை உன்னிடத்தில் சேர்ப்பது உன் சாய்பாபாவின் கடமை. இதை பற்றி நீ வீணாக கவலைப்படாதே. உன் துணைக்கு அன்பு என்ற வார்த்தைக்கு கூட அடையாளம் தெரியாதவராக இருக்கிறார். அதனால் கூடிய விரைவில் உன்னை தேடி அவர் ஓடி வருவார். உன் துணையின் பின்னே நடக்கும் அந்த நபரை இன்னும் மூன்று நாட்களில் நான் காட்டுகிறேன். மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.